கணிப்பொறி பயன்படுத்துறோம் அப்படின்னாலே மென்பொருட்கள் கண்டிப்பா வேணும். அது இல்லைன்னா நம்ம பயன்படுத்தவே முடியாது. இப்ப பார்க்கும்போது நிறைய மென்பொருட்கள் எல்லா இடத்துலயும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி கிடைச்சாலும் அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இணையதளங்கள் வழியா சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிக்கக்கூடிய வெப்சைட்ஸ்.
நம்ம கம்ப்யூட்டரை பயன்படுத்தணும் அப்படின்னாக்கவே அதுக்கு வந்து மென்பொருள் ரொம்ப அவசியம். அந்த மென்பொருள் பெரும்பாலும் காசு கொடுத்து வாங்கக்கூடிய வகையில இருக்கு. ஒரு சில மென்பொருளோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு. அனிமேஷன்னா ஒர்க் பண்ணணும்னாக்க லட்சக்கணக்கில் இருக்கு. நாம வீடியோ எடிட்டிங் பண்ணணும், ஹை லெவல்ல காசு செலவு பண்ண முடியாது. Audio editing பண்ணணும், காசு கொடுத்து சாஃப்ட்வேர் வாங்க முடியாது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்களுக்குன்னு சில சாஃப்ட்வேர்கள் இருக்கு. open source software அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த open source software பாத்தீங்கன்னா பொதுவா எல்லா லைன்லயுமே கிடைக்குது. இப்ப இந்த ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விண்டோஸ் எக்ஸ்பி அல்லது விஸ்டா வந்து நம்ம கம்ப்யூட்டர்ல போட்டிருக்கோம். இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ஓஎஸ், ஆபரேட்டிங் சிஸ்டம் சொல்லி சொல்லுவோம். ஆனா இதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா லினக்ஸ்ன்னு சொல்லி ஓஎஸ் இருக்கு. இதே மாதிரினா நிறைய இருக்கு. அவை வந்து ஃப்ரீயா கிடைக்கக்கூடியவை. அதே மாதிரி நம்ம Word two thousand seven, two thousand three இப்படி எல்லாம் நம்ம வந்து எம்எஸ் ஆபீஸ் வேர்டு வாங்கி யூஸ் பண்றோம். இதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இதே மாதிரி நம்ம இப்ப கூல் எடிட் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணோம். கூல் எடிட் ப்ரோங்கிறது இப்போ வந்து அடோப் ஆடிஷனா மாறிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அதோடைய விலை வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம். ஆனா அடாசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் பாத்தீங்கன்னா ஃப்ரீயாவே கிடைக்குது. அடோப் ஆடிஷன்ல கிடைக்கக்கூடிய ஃபீச்சர் அதுல இல்லைன்னாலும் பேசிக்கா நம்ம செய்யக்கூடிய எல்லா ஒர்க்குகளையும் இந்த அடாசிட்டி மூலியமா நம்ம செய்ய முடியும். இது மாதிரி இந்த சாஃப்ட்வேருங்களை டவுன்லோட் பண்றதுக்குன்னு இந்த மாதிரியான சாஃப்ட்வேருங்களை தொகுத்து வச்சிருக்கக்கூடிய வெப்சைட்டுகள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒன்லி ஃப்ரீவேர் டாட் நெட் அப்படிங்கிற இணையதளம் இருக்கு. இந்த தளத்துக்கு போனோம்னாக்க open source software சொல்றோம் இல்லையா, இந்த சாஃப்ட்வேருங்களை நாம ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்லி ஃப்ரீவேர்ஸ் டாட் நெட் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஒன்லி ஃப்ரீவேர்ஸ் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் இருக்கு. O N L Y F R E E W A R E S dot com, I freewares dot com அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளம் இருக்கு. அதுலயும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய இணையதளங்கள் இருக்கு.